அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டுக்கு தேவைப்படுகின்ற ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவுங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ரூபா கூட செலவே இல்லாமல், ஆனால் குடும்பத்தில் நல்ல ஒரு பணம் பெருகுவதற்கும் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே நம்ம குடும்பத்தை தேடி வருவதற்கு நம்ம செய்யக்கூடிய செம்பருத்திப்பூ பரிகாரம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துருக்கோம். ஆனால் அதில் கொஞ்சமாச்சும் நம்ம பணம் செலவு பண்ணுவோம், ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்குவோம். ஏன்னா பரிகாரத்துக்கு அப்படின்னு சொன்னாலே பூஜைக்குனாலே ஏதாவது ஒரு செலவுகள் வரும். ஆனால் இந்த ஒரு பரிகாரத்துக்கு எந்த விதமான செலவுகள் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ வச்சு நம்ம செய்கின்ற ஒரு எளிமையான ஒரு வழிபாடு தான். கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கைமேல் பலன் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு செடி என்னன்னு கேட்டிங்கன்னா செம்பருத்தி செடி தான். ஏன்னா நம்முடைய விருட்ச சாஸ்திர பிரகாரம் செம்பருத்தி அந்த ஒரு செடியானது நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அந்த மரம் வந்து எப்படி வளர்ந்துக்கிட்டே வருதோ அதே மாதிரி நம்ம குடும்பத்துடைய அந்த சூழல் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வீட்டில் சந்தோஷங்கள் இருக்கா, இல்லை குடும்பத்தில் செல்வ செழிப்புகள் இருக்கா, நம்ம வீட்டில் ஏதாவது கண் திருஷ்டிகள், பொறாமைகள், அது மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கான்னு சொல்லிட்டு இந்த செம்பருத்தி செடி வச்சே கண்டுபிடிச்சிருவாங்களாம். சில இடத்துல அதாவது மரம் வந்து நல்லா அப்படி பசுமையாக பச்சை பச்சைன்னு அந்த இலையெல்லாம் இருக்கும். ஆனால் பூ மட்டும் பூக்கவே பூக்காது. அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் குடும்பத்தில் நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத இந்த விருட்சத்துடைய அந்த சாஸ்திர பிரகாரம் நம்முடைய இந்த கணிப்புகளை முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் மிக ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான் இந்த செம்பருத்தி பூவை வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். ஒவ்வொரு வீட்டிலும் இந்த செம்பருத்தி செடி இருந்தாலே போதுங்க. ஏன்னா இந்த செம்பருத்தி செடி, செம்பருத்தி பூவை தங்க பஸ்மம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சித்தர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அதனுடைய இலையாக இருக்கட்டும், வேர்பகுதி, தண்டு, அதனுடைய பூக்கள், இப்படி எல்லா விஷயங்களுமே நமக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ப்ளஸ் நமக்கு ஆன்மீகத்துக்கான பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு தலையில் நிறைய பேர் வந்து செம்பருத்தி இலை பூக்கள்லாம் போட்டு எண்ணெய் காய்ச்சி நம்ம வந்து அப்படி கொடுத்து அப்படி வந்து நமக்கு உபயோகப்படுத்தலாம். இல்லாட்டி செம்பருத்தி பூக்கள் நிறைய அந்த பூக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நம்ம சும்மா அந்த ரெண்டே ரெண்டு பூவை மட்டும் எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து ஆற வச்சு நம்ம சும்மா வடிகட்டி குடித்தாலே போதும், நம்முடைய சருமமானது நல்லா ஷைனிங் ஆகும். நமக்கு நல்ல உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஹெல்த்து, கட்டு ஹெல்த்து, குறிப்பாக அதாவது வயிற்றுக்கான அந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் சரி பண்ணுறது, இது மாதிரியான நிறைய மருத்துவ குணங்கள் இந்த செம்பருத்திக்கும் செம்பருத்தி பூக்களுக்கும் நமக்கு நிறையா இருக்குது. அப்படிப்பட்ட இந்த செம்பருத்தி நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி யோகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு செடி.
அதனால தான் உங்கள் வீட்டில் இது வரைக்கும் இல்லை, அதுவும் குறிப்பாக சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒற்றை இதழ் கொண்ட செம்பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செடி நம்ம வீட்டில் இருந்தாதாங்க ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் சொல்லப்படுது. நிறைய இடத்துல வந்து இப்படி அடுக்கு செம்பருத்தி இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அழகுக்காக வந்து வாங்கி வைப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்ம பிள்ளையாருக்கு வைக்கக்கூடிய இல்லாட்டி வேறு தெய்வங்களுக்கு வைக்கக்கூடிய ஒற்றை செம்பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய செம்பருத்தி நம்ம வீட்டில் வைக்கிறப்ப நிச்சயமாக எல்லா விதமான அந்த மகாலட்சுமி யோகங்கள், ஒரு பணவரவு, இல்லை வாஸ்து பிரச்சனைகள் இருந்தால் கூட அது எல்லாம் நிவர்த்தி ஆகிறது எல்லாமே நம்ம கண் கூட பார்க்கலாம். அதனால் இது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் கண்டிப்பாக சின்னதான ஒரு தொட்டியில் மட்டும் இந்த ஒரு செடியை மட்டும் வீட்டில் வந்து வாங்கி வைங்க. நம்ம வீட்டில் இந்த செம்பருத்தி பூவை வச்சு நீங்கள் எப்படி வந்து தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுல் இல்லாதவங்க நம்ம வந்து பீங்கானோடைய டம்ளர், பீங்கான் பவுல் அது மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் காப்பரில் இல்லாட்டி பித்தளை டம்ளரில் அது மாதிரி பூஜைக்கான இருக்குது பார்த்திங்களா, அதுவும் எடுத்துக்கலாம். ஆனால் எவர் சில்வர் மட்டும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் பெஸ்ட்டு கண்ணாடி பவுல். இப்போ சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது நீங்கள் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நல்லா குடிக்கின்ற தண்ணீர் நல்லா நீங்கள் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக ஒரு சொட்டு மஞ்சள் பொடி போட்டு ஏலக்காய் பொடி போட்டு, இது எல்லாமே வந்து நமக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தன ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருட்கள். இது எல்லாம் போட்டால் அந்த இடமே ஃபுல்லாக நமக்கு ஒரு தெய்வீக மனம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இப்படி தனவசியங்கள் வரத்துக்கு மகாலட்சுமி வசியம் செய்யக்கூடிய இந்த ஒரு பொருட்களை நம்ம இந்த பவுலில் போட்டு அதில் ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் நம்ம தண்ணியில் போட்டு அப்படி மிதக்க விட்டாலே போதும். இதை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுடைய ஈசானிய மூலை, அதாவது வடகிழக்கு மூலை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நார்த் ஈஸ்ட். இந்த இடத்துல இப்படி ஒரு கண்ணாடி பவுல் இல்லாட்டி கண்ணாடி டம்ளரில் இப்போ நம்ம எப்பயுமே சாதாரணமாகவே ஒரு தண்ணி வந்து அந்த வடகிழக்கு மூலையில் வீட்டில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவோம். அப்படி நம்ம உங்கள் குழந்தைங்க எல்லாம் கை கால் தட்டாத மாதிரி இந்த ஒரு பவுல் உள்ளுக்குள்ளே நீங்கள் ஒரே ஒரு பூ மட்டும் போட்டுட்டு நீங்கள் அந்த இடத்துல எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். அங்கே நிறைய இடத்துல மேக்ஸிமம் எல்லார் வீட்டுக்கும் சாமி ரூம் இருக்கும். சுவாமி ரூம் இல்லாட்டி ஒரு டேபிள்லையோ ஒரு கபோர்டுக்கு மேலேயோ நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுருங்க. அந்த தண்ணிக்குள்ளே உங்களுடைய வலது கையுடைய சுண்டு விரல் நம்ம அதுக்குள்ளே விட்டுட்டு ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மனமுருக 27 முறை சொல்லிட்டு நம்ம அந்த பூஜையை நம்ம முடிச்சுக்கணும். அவ்வளோதான். இது பூஜை கூட கிடையாது, சிம்பிளான ஒரு ரெமெடி தான் இது. அடுத்த நாளைக்கு வந்து நம்ம அந்த தண்ணியையும் பூவையும் நம்ம கால்படாத இடத்துல விட்டுட்டு நம்ம திருப்பி இதே மாதிரி அந்த பவுலில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பூ மட்டும் போட்டுட்டு நீங்கள் 27 முறை ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக இப்படி இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் உங்ககிட்ட டெய்லி நல்ல செம்பருத்தி பூக்க ஆரம்பிச்சிருச்சு வீட்டில் அப்படின்னா நம்ம தாராளமாக 27 நாட்கள் இல்லாட்டி 48 நாட்கள், இல்லை பூ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பூக்குது அப்படின்னா ஒரு 11 நாட்களாச்சும் உங்கள் வீட்டில் நீங்கள் தொடர்ந்து நம்ம செஞ்சு வரப்போ குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் விரய செலவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா வருமானங்கள் எல்லாம் நல்லபடியாக பெருகிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பணத்துக்கு என்றைக்குமே கஷ்டங்கிறதே வராது. ஏன்னா குடும்பத்தில் வந்து எப்பயுமே வந்து ஒரு பணம் வந்து எவ்வளவு தான் உள்ளே வந்தாலும் தேவையில்லாத வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் இப்படி மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்குது. இல்லை பணத்தை நம்ம எங்கேயாச்சும் கொண்டு போய் ஏமாந்துடுறோம், இல்லாட்டி பணம் வந்து எப்படி வீட்டுக்குள்ளே வருது, எப்படி செலவாகுதுன்னே தெரில. அப்படியெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கப்ப இது மாதிரியான சின்ன எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணுறப்ப நமக்கு அந்த பணமானது சேமிப்பாக மாறும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த வருமானங்கள் வந்து உயர்வதை, சேமிப்புகள் உயர்றதை நம்மளே கண் கூட பார்க்கலாங்க. பணத்துக்கு என்றைக்குமே குடும்பத்தில் கஷ்டமே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பரிகார முறை தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். அதே மாதிரி ஒரு வீட்டோட அந்த வடகிழக்கு பகுதி, நம்மளுடைய வீட்டோட நார்த் ஈஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈசானிய மூலை, அந்த இடம் எப்பயுமே சுத்தபத்தமாக நல்ல ஒரு வாசனையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படி ரொம்ப வாசமாக இருக்க இருக்க நல்லபடியாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கிறது, குடும்பத்தில் நல்லபடியான ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இப்படி வீட்டில் எல்லா வகையிலையும் நல்ல ஒரு உயர்வு கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னா நம்முடைய வீட்டோட இருக்கக்கூடிய ஈசானிய மூலை தான். அதனால் இப்படி நீங்கள் தண்ணி வச்சு இது மாதிரி மகாலட்சுமிக்கான பொருட்கள், இந்த வாசனையான பொருட்கள் போட்டு வைக்கிறப்ப வீடே நல்ல ஒரு தெய்வீக மனமாக, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக என்றைக்குமே நிறைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கான பணவரவுக்கான எந்த தடைகள் இருந்தாலும் எல்லா தடைகளும் உடைந்து கண்டிப்பாக குடும்பத்தில் பணவரவு உண்டாகும். நம்பிக்கை இதில் யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக செய்யுங்க. என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஸ்ரீம் அப்படிங்கிற நம்முடைய மகாலட்சுமியுடைய பீஜ மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பயுமே பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.